ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த varahi உனக்கு ஒரு உத்தரவாதம் தருகின்றேன். இன்னும் சற்று நேரம்தான் என் அன்பு குழந்தையே, கண்ணீர் சித்த வைத்தவர்களை உன்னுடைய காலடியில் மண்டியிட வைக்கப் போகின்றேன். என் குழந்தையே, இதை உன் varahi நான் செய்வேன் என்று நீ நம்பினால் மட்டும் என்னுடைய வாக்கினை கேள். இனி நீ தொடர்ந்து கேட்க வேண்டும். அம்மா மீது நம்பிக்கை இல்லாமல் நீ ஒரு பொழுதும் என் வாக்கினை கேட்கக்கூடாது என்று நான் உனக்கு பலமுறை சொல்லிவிட்டேன். நீயும் நம்பிக்கையோடு தான் இந்த varahi ஒவ்வொரு முறையும் தேடி வருகின்றாய். இரக்க குணம் கொண்ட என் குழந்தைகளை கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாமல், இரக்கமே இல்லாமல் கண்ணீர் சிந்த வைத்தார்கள் அல்லவா? அவர்கள் இப்பொழுது வேண்டுமானால் மனமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிருக்கலாம். ஆனால் அதற்கான தண்டனையை எல்லாம் அவர்கள் பெற்ற பெறத்தான் போகிறார்கள். என் குழந்தையே, அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறதை பார்க்கும் போதெல்லாம் இந்த தெய்வத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை உறைந்திருக்கலாம். ஏனென்றால் கஷ்டங்களை கொடுத்தவர்கள் அங்கே சந்தோஷமாக இருக்கிறார்கள். தெய்வம் என்று ஒன்று இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு தண்டனை வழங்கி இருக்கும் அல்லவா? அவர்களால் ஏற்பட்ட காயங்களை எல்லாம் எண்ணி நீ வருத்தப்பட்டாய் அல்லவா? என் மகளே, உன்னுடைய வேதனையை இந்த varahi நான் நன்கு அறிந்து கொண்டேன். அது மட்டுமல்ல, தெய்வத்தின் மீது நீ கொண்டிருக்கின்ற அவநம்பிக்கை நான் உனக்கு மீண்டும் நம்பிக்கையாக மாற்றி காட்டப் போகின்றேன். தெய்வம் எதற்காக அமைதி காத்தது? உனக்கு துரோகங்களையும் உன் கண்களில் கண்ணீரையும் சிந்த வைத்தவர்களுக்கு எதனால் இந்த varahi தண்டனையை உடனடியாக கொடுக்கவில்லை என்ற காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, எல்லா நேரங்களிலும் அம்மா உன்னுடைய கண்ணீரை காண விரும்புவது கிடையாது. அது கண்ணீராக இருந்தாலும் ஆனந்த கண்ணீராக இருந்தாலும் மட்டுமே அது எனக்கு விருப்பமாக விஷயமாகும். அதே நேரத்தில் என் குழந்தை, உன் வாழ்க்கையில் உனக்கு கண்ணீரை எப்பொழுதும் சிந்த வைக்க வேண்டும் என்று ஒரே குடும்பத்திலிருந்து கொண்டு திட்டம் போட்டு கொண்டிருப்பவர்கள் அங்கே ஒரு நாளும் ஓய்வில்லாமல் நாள்தோறும் ஏதேனும் ஒரு திட்டத்தை தீட்டிக் கொண்டு தான் இருக்கின்றார்கள். அவர்கள் போட்ட அந்த சதி திட்டமானது வெற்றியும் பெற்றது. ஏனென்றால் உன்னை கண்ணீர் சிந்த விட்டு விட்டார்கள் அல்லவா? அதுதானே அவர்களுடைய நோக்கமாக இருந்தது. அதை நீ செய்து விட்டாய். அதனால் அவர்கள் நினைத்தது வெற்றி பெற்றது. ஆனால் அதற்கு பிறகு அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அடுத்தவர்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து அடுத்தவர்களின் கண்களிலிருந்து வருகின்ற கண்ணீரை கண்டு ரசித்து ஒருவர் நிற்கிறார்கள் என்றால் அவர்கள் எப்பொழுதுமே மன்னிக்க கூட முடியாதவர்களுக்கு அவர்களுக்கு தெய்வத்திடம் இருந்து ஒரு நாளும் மன்னிப்பு கிடைக்காது. எப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மன்னிப்பு கிடைக்கவில்லை என்றும் தண்டனை தான் கிடைக்கிறது என்றும் நம்மால் உன் எப்படி உணர முடியும் என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாய் அல்லவா?
நிச்சயமாக உன்னால் இதையெல்லாம் உணர முடியும். ஆனால் தெய்வம் அவர்களை ஒரு நாளும் கண்ணெடுத்து பார்க்கவில்லை என்பதுதான் மிகச்சிறந்த உண்மை. இது போன்று செய்கின்றவர்களுக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய தண்டனை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் வெளியில் பேச்சுக்கு என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு திரியலாம். எப்படி எல்லாமும் வசதியாக வாழ்கிறோம், பணம் இருக்கிறது, சொத்து இருக்கிறது என்றெல்லாம் தற்பெருமை பேசிக்கொள்ளலாம். ஆனால் அவர்களிடத்திலேயே நிம்மதி இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக நூறு சதவீதம் இருக்காது. அவர்களுடைய வாழ்க்கை மாறிவிட்டதாக சொல்லலாம். தெய்வம் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கிறது என்று கூட வெளிக்காட்டலாம். ஆனால் உண்மை நிலை அவர்கள் குடும்பத்தில் ஏற்படுகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகள் எல்லாம் அதனை வெளிக்காட்டிவிடும். இனிமேல் இவர்களுடைய வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கின்றேன், இனி இவர்கள் உன் வாழ்க்கையில் வரக்கூடாது என்பது என்னுடைய முடிவு. அடுத்தவர்களின் கண்ணீரை கண்டு ரசிப்பவன் இந்த உலகத்திலேயே இரக்கமற்றவன் என்பதனை நீ புரிந்து கொள். அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை உனக்கு செய்திருக்கிறார் என்றால் அதற்கு தண்டனை பலமாக இருக்க வேண்டும் அல்லவா? அதனால் என் குழந்தையே, அவர்களுக்கு தண்டனை வழங்கக்கூடிய வழியை இந்த varahi நான் பார்த்து கொள்வேன். அதையெல்லாம் நீயே இந்த varahi நான் பார்த்து கொள்வேன். அதையெல்லாம் நீ மறந்துவிடு. எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் எல்லோரும் அவர்களது வாழ்க்கை மட்டுமல்ல, மற்றவர்களுடைய வாழ்க்கையிலும் கவனமாக இருக்க வேண்டும். தன்னுடைய வாழ்க்கையில் வலிகள் வந்தாலோ துன்பங்கள் வந்தாலோ இல்லை, மற்றவர்களுடைய வாழ்க்கைக்கு நம்மால் எந்த ஒரு துன்பங்களும் வந்துவிடக்கூடாது அல்லவா? இதை உணராதவர்களின் வாழ்க்கை எப்படி இருக்கப் போகிறது என்பதனை நீ உன் கண்கூட காணத்தான் போகின்றாய். இன்று இந்த varahi உனக்கு சொல்ல வந்த மிக முக்கியமான விஷயம் இது. இது ஒன்றுதான். உன்னை கண்ணீர் சிந்த வைத்தார்கள் வைத்தவர்கள் உன்னுடைய குடும்பத்தில் இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, உன் கண்ணீரை கண்டு ரசித்தவர்கள் எப்பொழுதும் மனதால் கண்ணீர் சிந்திக்க சிந்தக்கூடிய கொண்டே இருக்கப் போகின்றார்கள். அது மட்டுமல்ல என் குழந்தையே, உனக்கு இந்த நிலையானது நிரந்தரமானது அல்ல. நீ வடிக்கின்ற கண்ணீர் உனக்கு இன்னும் சில நாட்களில் மாறப்போகிறது. உன்னை யாரெல்லாம் துன்பப்படுத்தினார்களோ, உன்னை காயப்படுத்தினார்களோ அவர்கள் முன்பு நீ நன்றாக வாழப்போகின்றாய். இந்த varahi உனக்கு துணையாக இருந்து இவர்கள் முன்பு நீ நல்ல நிலைமையோடு சூழ்நிலைகளையும் தானே ஏற்படுத்தி கொடுக்கப் போகின்றேன். வாழ்க்கையில் என்ன கொடுக்க வேண்டுமோ அதை சரியான நேரத்தில் உனக்கு கொடுத்து உனக்கானவற்றையெல்லாம் இந்த வாழ்க்கையில் முழுமையாக நான் தரப்போகின்றேன். அது மட்டுமல்ல, உனக்கு துரோகங்களையும் உன்னை கண்ணீரும் சிந்த வைத்தவர்களும் தண்டனை ஆனது சர்வ நிச்சயமாக கிடைக்கும். அவர்கள் காலம் முழுவதும் உனக்கு செய்த துரோகங்களை நினைத்து நினைத்து வருத்தும்படி அவர்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் மற்றவர்களால் தொடர்ந்து நடக்கும். தான் செய்தது எத்தனை பெரிய தவறு என்று அவர்களாகவே உணர்ந்ததோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய காலடியில் வந்து விழுந்து நிச்சயமாக மன்னிப்பையும் கேட்பார்கள். அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வதும் மன்னிக்கவே முடியாது என்று விரட்டி விடுவதும் உன்னுடைய விருப்பம். அதில் இந்த varahi நான் ஒரு நாளும் தலையிட மாட்டேன். சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை நீ எடுத்தால் போதும். இந்த varahi என்றுமே உனக்கு துணையாக இருந்து இப்படிப்பட்ட மனிதர்களுடைய பழக்க வழக்கங்கள் மற்றும் யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது, யார் நல்லவர் கெட்டவர் என்ற எல்லாவற்றையும் உனக்கு காண்பித்து கொடுக்கப் போகின்றேன். நீ நல்லவர்களிடத்தில் காட்டினால் பரவாயில்லை, ஆனால் உன்னுடைய அன்பினை பெற தகுதியில்லாத நபர்களுக்கெல்லாம் உன்னுடைய அன்பினை நீ கொடுத்து ஏமாந்து விடாதே. நல்ல குணங்களை கொண்ட என் குழந்தைக்கு இனி வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இந்த varahiயின் ஆசீர்வாதமும் அன்பும் அக்கறையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும் பொழுது நீ எதற்காக கலங்கி கொண்டிருக்கின்றாய்? உன்னுடைய வேலைகளில் நீ அயராமல் செய்து கொண்டு உனக்கானவற்றை நிச்சயமாக கிடைக்கும் என்று நம்பி ஒவ்வொரு நாளும் நீ கடவுளை வேண்டிக் கொள்கின்றாய். அது நிச்சயமாக நிறைவேறும். உன்னால் முடிந்த தான தர்மங்களை செய்து கொண்டு வா. உன்னால் முடிந்த ஏழை எளியவர்களுக்கு உன்னால் முடிந்த அன்னதானம் செய்து கொண்டு வா. ஏழை எளியவர்களுக்கு உன்னால் முடிந்த துணி துணிகள் எடுத்துக்கொண்டு அவர்களின் மனதை சந்தோஷப்படுத்து. உனக்கானவற்றை உன்னை தேடி நிச்சயமாக உன்னை தேடி வரும். அவர்களுடைய ஆசீர்வாதமும் அன்பும் உனக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். கடவுளின் அனுகிரகமும் உனக்கு இருந்து கொண்டே இருக்கும். ஆகையால் எதை நினைத்தும் கலங்காமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வந்தால் உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களும் நிச்சயமாக நிறைவேறும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆகையால் எதை நினைத்தும் கலங்காமல் உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வரப்போகிறது என்று நினைவில் வைத்துக்கொண்டு உன்னுடைய எல்லா எல்லாவற்றையும் நீ தெளிவாக இறைவனிடம் ஒப்படைத்துவிடு. எல்லாம் அவன் பார்த்து கொள்வான். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.